Chennai Tamil trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க raju பேசுறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா, புரட்சி தலைவர் படம்னாலே ஒரு திருவிழா கோலம் தான் பார்க்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கொண்டாட்டம் இருக்கும். இன்றைய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புது படங்கள் எவ்வளோதான் ரிலீஸ் பண்ணாலும் அந்த அளவுக்கு வந்து ஒரு விழாவோ அந்த அளவுக்கு பார்க்க முடியல. ஆனால் புரட்சி தலைவர் படம் எத்தனை வருஷம் எத்தனை ஆண்டுகள் கழிச்சு வந்தாலும் அதுக்கு இருக்கிற திருவிழா கொண்டாட்டம் மாதிரி வேற எந்த படத்துக்கும் ஈடு இணையே இல்லைங்க. அதுதான் சொல்லணும். அப்படி மிக பிரம்மாண்டமான ஒரு படம். அப்பவே தேவர் பிலிம்ஸ் புரட்சி தலைவரை வச்சு எடுத்த திரைப்படம் நல்ல நேரம். இந்த நல்ல நேரத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிராபிக்ஸ் வந்துடுச்சு, நிறைய சிஜி ஒர்க்கில் பண்ணுறாங்க. ஆனால் அந்த காலத்தில் கிராபிக்ஸே இல்லாமல் ரியல் யானைகளை வச்சு புரட்சி தலைவரோட அந்த யானைகளும் ஒரு நட்பாக இருந்து அவ்வளோ ஒற்றுமையாக அந்த படத்தை முடிச்சிருப்பாரு புரட்சி தலைவர் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு வெற்றி காவியம் நல்ல நேரம் திரைப்படம் வந்து நம்ம ஆல்பர்ட் திரையரங்கில் இந்த மே மாதம் 30ஆம் தேதி உங்கள் திரையரங்கில் ரிலீஸ் ஆகிறது. நீங்கள் பார்ப்பதுக்காக இந்த வெளியீட்டை வெளியிடுபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா உலக mgr பேரவை மற்றும் அவங்க தோழமை சார்ந்தவர்களா இருப்பாங்க இல்லையா, அந்த அமைப்புகள்லாம் இருப்பாங்க இல்லையா, mgr உலக பேரவை சேர்ந்த அமைப்புகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க. அப்புறம் VSNL, அது ஒரு யூடியூப் சேனல், அது பிளஸ் மற்றும் நம்மளுடைய CTT channel Chennai Tamil trending, Chennai கெத்து, இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த படத்தை வந்து புரட்சி தலைவர் பக்தர்களுக்காக உங்களுக்காக இந்த படத்தை வெளியிடுறாங்க. இது வந்து சென்னையில வந்து எக்ஸாக்டா எனக்கு தெரியல, ரொம்ப வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல நேரம் திரைப்படம் வந்து உங்களுக்கு யாராவது சென்னையில வந்து எப்போ இதுக்கு முன்னாடி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னு தெரிந்தால் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நம்மளும் தெரிஞ்சுக்குவோம். <laughs> இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது ஆல்பர்ட் திரையரங்கில் வருகிற 30ஆம் தேதி. எங்க புரட்சி தலைவர் பக்தர்கள் இருந்தாலும் ஆல்பர்ட் திரையரங்கு வந்துருங்க. அதுவும் ஹெச்டியில் படம் வந்து ஃபுல் கியூபில் ஹெச்டி பிரிண்ட்ல 7.1 டிஜிட்டல் சரௌண்டிங்ல இந்த படத்தை வந்து ஃபுல் ஸ்கிரீன்ல வந்து வெளியிடுறாங்க. கண்டிப்பா புரட்சி தலைவர் படம்னாலே பிரம்மாண்டம். அதுவும் வந்து ஹெச்டியில் என்னும் போது அதுக்கு மேலேயும் பிரம்மாண்டமா இருக்கும் இல்லையா. படத்தை குழந்தைங்களோட உங்க ஃபேமிலியோட வந்து இந்த படத்தை என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ஒரு குட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புரட்சி தலைவர் பக்தர்னு சொல்லலாம், அவரோட வெறியர்னு சொல்லலாம், அவரை கடவுளா நேசிக்கிறவர்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் ஒரு சார், அவர் வந்து சென்னையில ஒரு திரையரங்க விலைக்காக பேசிட்டு இருக்கார். விலைக்காக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை முடிந்தால் முடிஞ்சிரும். அவர் நினைச்சா முடிச்சிருவாருன்னு வச்சுங்க, அது வேற விஷயம். முடிச்சாலே உங்க எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த திரையரங்கில் வருஷம் ஃபுல்லா 365 நாளும் புரட்சி தலைவர் படம் மட்டுமே அந்த திரையரங்கில் ரிலீஸ் ஆகும். உங்களுடைய பார்வைக்காக நீங்க எங்கடா தியேட்டர்ல புரட்சி தலைவர் படம் வந்து, எங்கடா தியேட்டர்ல புரட்சி தலைவர் அப்படியெல்லாம் நீங்க யோசிப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி நீ தேடாம, இப்படி ஒரு தியேட்டர் இருக்கு, இந்த தியேட்டர்ல போனா எப்ப போனாலும் தலைவர் படம் பார்க்கலாம்டா அப்படின்ற ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்குல்ல, அது யாரால கொடுக்க முடியும் சொல்லுங்க? அது வந்து அந்த ஒரு ஏற்பாட்டை வந்து அந்த சார் செஞ்சிட்டு இருக்காரு. கண்டிப்பா கூடிய விரைவில் வந்து எல்லாருக்குமே அது ஒரு குட் நியூஸாவே அமையும்னு நினைக்கிறேன். புரட்சி தலைவர் பக்தர்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான நியூஸா கூட இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா புரட்சி தலைவர் ஆசையால அவர் வந்து அவருக்கு எல்லாருமே நீங்க வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கணும். மறுபடியும் Chennai Tamil Trending சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய விஷயங்கள் வரப்போகுது, நிறைய வீடியோ கிளிப்பிங் வரப்போகுது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.